தமிழ் சொந்தங்களுக்கு Secret Vision Talks. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பவானி கூடுதுறை அந்த இடத்துல இருக்கோம். அதாவது அமுத நதி, பவானி, காவேரி இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கூடுதுறை அப்படிங்கிற அந்த மூன்று நதிகள் ஒன்று சேரம் இருந்து அந்த கூடுதுறை. பாருங்கள், மிக அற்புதமாக இந்த இடம் இருக்குது. மிக அற்புதமாக இந்த மூன்று நதிகளும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இதை சங்கமிக்குது. அதுக்கு பேர் தான் கூடுதுறை அப்படிங்கிற வச்சுருக்காங்க. வாங்க, தண்ணி நல்லா சிறப்பாக போயிட்டுருக்கு. இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தர்ப்பணம், அதாவது முன்னோர்களுக்கு, நம்முடைய தாய் இருந்து இறந்தவங்களுக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த திதி கொடுக்குறாங்க. இங்கே இந்த பகுதி மக்கள் பூரா அந்த சேலம் சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், ஈரோடு, திருப்பூர் எல்லாருமே இந்த இடத்துல தான் இங்கே கொடுக்குறாங்க. இந்த இடம் இந்த மூன்று நதிகளுமே இங்கே அமுத நதி, பவானி, காவேரி சம்ம சங்கமிக்கிற இடம். பாருங்க, அப்படியே கரை புரண்டு ஓடிட்டுருக்கு. இது அந்த கோயில், சங்கமேஸ்வரர் கோயில் அப்படிங்கிற இந்த கோயில். இந்த கோயிலுடைய சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா தர்ப்பணம் செய்வது. எல்லாருமே பாருங்களேன், பெண்கள் ஆண்கள் எல்லாருமே அவங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்கிறாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு இடம். இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் இன்றைக்கி வந்து. இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து ஒரு பழமையான மிக அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு இடம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த விநாயகர் பெருமான், அதாவது விநாயகர் பெருமானுக்கு ஒரு அவங்க அபிஷேகம் பண்ணுறாங்க. நாகதோஷம், இந்த ஜாதகத்தில் ஜாதகத்தில் நிறைய தோஷங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அதில் வந்து இங்கே வந்து அபிஷேகம் பண்ணுறாங்க அவங்க நேர்த்திக்கு. நாகதோஷம் பிள்ளையாருக்கு இங்கே வந்து பாருங்கள், இந்த இது ஒரு விருட்ச மரம், அதாவது என்ன வெள்ளம் வெள்ள மரம் இல்லை, அந்த மாதிரி அவங்க பதினோரு குடம், இருபத்தஞ்சி குடம், இருபத்தி ஏழு குடம், இப்படி குடங்களை எண்ணி இந்த இதை அபிஷேகம் பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு இடம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இங்கே முன்னோர்களுக்கு இந்த இடத்த தர்ப்பணம் செய்து கொடுத்தாங்க. இது வந்து இந்த பகுதி மக்களுக்கு உள்ள ஒரு நில இடமாக இருக்கிறது.